முதலமைச்சர் mk stalin பிறந்தநாளை ஒட்டி புதுக்கோட்டை அரசு ராணியர் மருத்துவமனையில் நேற்று பிறந்த 16 குழந்தைகளுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தங்க மோதிரம் அணிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழக அரசின் நிலைப்பாட்டிற்கு ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் ஆதரவு தந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் சீமான் விவகாரத்தில் தமிழக அரசிற்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் நீதிமன்ற தலையீட்டின் பேரிலே அவருடைய வழக்கு நடைபெற்று வருவதாகவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார்.
இந்த சீமான் விஷயத்துல திமுக மேக்கப் எடுத்து பண்ணாங்கன்னு சீமான் வந்து குற்றம் சாட்டுறாரு.
அது பல ஆண்டுகளாக நடந்து வருகிற ஒரு வழக்கு. ஏன்னா அந்த அம்மா வந்து ஏற்கனவே முதல்ல பல குற்றச்சாட்டுகளை சொல்லி இருக்கிறார்கள். இதை திராவிட முன்னேற்ற கழகம் பேக்கப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் இதில் தலையிடவே இல்லை. உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி இப்பொழுது வழக்கு பதிவு செய்து இந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் இதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த பின்புலமும் கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
ஆனா சீமானை பார்த்து பயந்துதான் அவரை சமாளிக்க முடியாதனாலதான் இது மாதிரி செயல்ல ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு.
ஏங்க, அதான் நான் சொல்லிட்டேனேங்க.
ஆமா.
நான் எங்களுக்கு அவரெல்லாம் சமாளிக்கிறது ஒரு தூசு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாங்கள் இதில் தலையிட்டிருந்தோம் என்றால் வழக்கு எப்படி எப்படியோ திசை திருப்பி இருக்கலாம். நாங்கள் தலையிடவில்லை. இவர் சீமான் வந்து காஷ் பண்ண சொல்லி கேஸுக்கு போறார், அவருடைய வழக்கை ரத்து செய்ய சொல்லி. அந்த வழக்கிலே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தருகிறது. இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும், பெண்களுக்கு எதிரான கொடுமையான வழக்கு இது என்று சொல்லி நீதிமன்றம் தந்த அழுத்தத்தின் அடிப்படையிலே இப்பொழுது வழக்கு நடைபெறுகிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழுத்தத்தாலோ அல்லது நாங்கள் சீமானை கண்டு பயந்தோ இந்த வழக்கு நடைபெறவில்லை.
ஆனா தொகுதி மறை சீரமைப்பு அந்த குரலுக்கு தொடர்ந்து தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி உள்ளிட்டவங்க வந்து இதுக்கு வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
தெலுங்கானா முதலமைச்சர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார், கர்நாடகா முதலமைச்சர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இன்னும் பாருங்கள், பொறுத்திருந்து இதனுடைய நிலைமையை உன்னி பார்த்த பிறகு வட மாநிலங்களிலேயும் தொகுதிகள் குறைகிற மாநில முதலமைச்சர்கள் நிச்சயமாக குரல் எழுப்புவார்கள். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.